annamalai நேற்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுடன் சுமார் மூன்று மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். அப்போது மீண்டும் டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக annamalai தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. NainarNagendran டெல்லி சென்ற நிலையில் annamalai கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்தியது பலரின் கவனத்தையும் பெற்றுள்ளது. தமிழக அரசியல் சூழ்நிலை நாளுக்கு நாள் பரபரப்பாக மாறி வருகிறது. அதிமுக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் பின்னர் பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து annamalai நீக்கப்பட்டார். இதன் காரணமாக அவர் அதிருப்தியில் இருந்து விரைவில் புதிய கட்சி தொடங்கப் போவதாகவும் அதற்கான ஆலோசனையாக நடிகர் Rajinikanth ஐ சந்தித்ததாகவும் தகவல்கள் பரவின. மேலும் புதிய தலைவராக நியமிக்கப்பட்ட நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து OPanneerselvam உம் டிடிவி தினகரனும் கூட்டணியில் இருந்து விலகியதால் இந்த மூவரும் ஒன்றிணைந்து புதிய கட்சியை தொடங்கப் போகிறார்கள் என்கின்ற அரசியல் வட்டாரங்களில் ஊகங்கள் கிளம்பின. இந்த சூழ்நிலையில் annamalai தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளார். சென்னை போயஸ் கார்டனில் பாஜக நிர்வாகியும் நடிகையுமான ராதிகா சரத்குமாரின் தாயார் மறைவிற்கு அவர் அஞ்சலி செலுத்தச் சென்றார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமீபத்தில் டிடிவி தினகரனை சந்தித்து கூட்டணியில் இடம்பெறுமாறு அழைத்ததாகவும் அதற்கான பதிலை தினகரன் தெரிவித்ததாகவும் கூறினார். அதே நேரத்தில் Rajinikanth உடன் நடந்த சந்திப்பு தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த annamalai, நான் ரஜினி சாரை அடிக்கடி சந்திப்பேன். மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை கூட சந்தித்திருக்கிறேன். ஆனால் அதை சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்துவதில்லை. அவர் என் தலைவர். நான் அவரை சினிமா நடிகராக பார்க்கவில்லை. ஆன்மீகத்தில் ஆழமான அறிவுரைகளை வழங்குபவராகவும் வாழ்க்கை முறையில் வழிகாட்டுபவராகவும் பார்க்கிறேன். அவர் ஒரு குருவாக எனக்குள் நிலை பெற்றவர். எனவே அவரை அரசியல் விவாதங்களில் இழுத்து வந்து பார்க்க வேண்டாம் என்று வலியுறுத்தினார். மேலும் annamalai தொடர்ந்து பேசியதாவது, என்னிடம் சொல்ல வேண்டிய கருத்துகள் இருந்தால் வெளிப்படையாகவே என் கட்சி தலைவர்களிடம் பேசுகிறேன். யாரையும் ஒளிந்து கொண்டோ மறைத்து கொண்டோ சந்திப்பது எனது வழக்கம் அல்ல. ரஜினியுடன் சந்திப்பது தனிப்பட்ட நட்பு மற்றும் ஆன்மீக உறவு மட்டுமே. அதனை அரசியலோடு இணைத்து தேவையற்ற ஊகங்களை உருவாக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். அவர் கூறிய இந்த விளக்கத்தால் annamalai புதிய கட்சி தொடங்குவார் என்ற வந்திருந்த ஊகங்கள் தற்காலிகமாக அடங்கியுள்ளன. ஆனால் அடுத்த கட்டத்தில் அவர் எவ்வாறு அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார் என்பது மாநில அரசியலில் அதிக கவனம் பெறும் விஷயமாக மாறியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.